எங்கள் கேப்டன் இருக்காங்கல்ல, அவங்க தெலுங்கு நினைக்கிறான். ஏப்பா அந்த அண்ணா தமிழனுக்கு தான் சப்போர்ட் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லி பேசியிருக்காங்க.
கொண்டாங்க அந்த கமெண்ட் கொண்டாங்க. அப்படி
எனக்கு வந்த மாதிரி நான் சொல்லியிருக்கேன்.
உங்களை போய் ஒரு ஏக்கரா போட்டால்,
ஏ எனக்கு வந்த மாதிரி நான் பேசிக்கலாம்ல.
அதாவது நான் ஒரு போஸ்ட் போட்டிருந்தேங்க, அதில் வந்து ஒரு கமெண்ட் ஒன்று வந்துருந்துச்சு. அந்த கமெண்ட் என்னென்னா, தெலுங்கு நாய்க்கர் வம்சம் we support only தமிழன். அதாவது எங்கள் கேப்டன் வந்து தெலுங்கரான், தெலுங்கருக்கு சப்போர்ட் பண்ண மாட்டாங்களாம், தமிழருக்கு தான் அவங்க சப்போர்ட் பண்ணுவாங்களாம்.
வேலையும் முதல்ல பண்ணியிருக்கேன், எனக்கே வர மாட்டேங்குது.
ஏங்க இருங்க, இதுக்கு வந்து பதில் நான் கொடுத்துருக்கேன், இருந்தாலும் என் மனசு கேட்கல. இது ஒவ்வொருத்தருக்கும் எப்படி சொல்கிறது, ஏதோ ஒரு நாங்கள்லாம் தமிழர், நீங்களாம் அது, நீங்களாம் இது அப்படின்னு சொல்லிட்டு, இது எப்படின்னு கேட்டிங்கன்னா வச்சுக்கோங்களேன், ஒரு ஜாதிய கட்சி தங்களை முன்னிறுத்திக்கிறதுக்காக எதிர்த்தாப்பில் இருக்கிற ஜாதியை வந்து டவுன் பண்ணி பேசுறது. இந்த மாதிரி வந்து இப்போ விசிகே பாமக இருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன், பாமகவை கிரெடிட் பண்ணணும்னா விசிகாவை திட்டியே ஆகணும், அதே விசிகே பாமகவை திட்டியே ஆகணுங்கிற ஒரு கண்டிஷன். அந்த மாதிரி வந்து இன்றைக்கி ஒவ்வொரு ஜாதி கட்சியும் தங்களுக்கான ஒரு வாக்கு வங்கியை வச்சுருக்காங்க. அப்படி இருக்கும்போது இந்த தமிழனுங்கிற கான்செப்ட் எடுத்தால் தான் இந்த எல்லாத்தையும் ஒருங்கிணைச்சு நம்ம வச்சுக்கலாம் அப்படிங்கிற ஒரு கான்செப்ட் இருக்குது. புரியுதா? இன்னைக்கு தமிழனை பற்றி பெருமையாக பேசுனா ஒரு 10 பேர் வந்து நிற்கிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். அதே தமிழனாக நின்றுட்டு மற்றவங்களை பற்றி தப்பாக பேசுனா 100 பேர் கூட வந்து நிற்பாங்க. புரியுதா? அதுக்காக இந்த சுயநல அரசியல் பண்ணுறாங்க. எப்படி சொல்கிறது, நீங்கள் தமிழனா போற்றப்படக்கூடிய தமிழ் மனப்பான்மையுடைய தமிழ் உணர்வாளர்கள்லாம் இந்த ஒரு டெக்னாலஜிக்கில் வச்சுருக்காங்க. தன்னை தமிழனாக முன்னிறுத்திக்கிறதுக்காக மற்றவங்கள இவன் வந்து தெலுங்கன், கன்னடன், இங்கிலீஷ்காரன், மராட்டியன், மலையாளி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சுயநல அரசியல் பண்ணுறாங்க. இங்கே நீங்கள் தெலுங்கராக பார்க்கக்கூடிய ஒரு எங்கள் தலைவர் கேப்டன் தான். அவருக்கு ஜாதியும் கிடையாது, மதமும் கிடையாது, இனமும் கிடையாது, மொழியும் கிடையாது. உனக்கு அடிபட்டிருக்கா, உனக்கு வைத்தியம் பார்க்கணுமா, உனக்கு ரத்தம் கொடுக்கணுமா, அதை நான் பண்ணுவேன். உனக்கு சோறு தேவையா, அதை நான் கொடுப்பேன். உனக்கு பசிக்குதா, நீ யாராக வேணா இரு, மனுஷனாக இருந்தால் போதும், உனக்கான தேவைகளை என்னால் முடிஞ்சதை நான் பூர்த்தி பண்ணுவேன்னு சொல்லக்கூடிய ஒரு நல்ல மனிதர். இதில் அவர் போடுற கமெண்ட் பார்த்தீங்கன்னா, தெலுங்கு நாய்க்கர் வம்சம், we support only தமிழன். அதாவது எங்கள் கேப்டன் தெலுங்கு நாய்க்கர் வம்சம். ஆமாம், அவரும் நாயுடு, ஜாதியும் தேவையில்லை, மதமும் தேவையில்லை, அவருக்கும் ஒன்றுமே கிடையாது. இருந்தாலும் இந்த கமெண்ட் போட்டிருந்தவர் இப்படி போட்டிருக்காரு. அந்த நண்பருக்கு ஒரு விஷயம் மட்டும் சொல்லிக்கிறேன். இந்த மாதிரி ஜாதியை வச்சுட்டு, மதத்தை வச்சுட்டு, இனத்தை வச்சுட்டு, மொழியை வச்சுட்டு எங்கள் கட்சிக்கு சப்போர்ட்டே பண்ணாதீங்க. அதாவது எங்களுக்கு நல்லது. இந்த பெருமை பேசிக்கிட்டு நான் தமிழன்னு சொல்லிட்டு தமிழ் உணர்வை தூண்டிக்கிட்டு அதுக்கு ஒரு ஜாதி அடையாளத்தை போட்டுக்கிட்டு இப்படி இருக்கிறவங்க எங்கள் கட்சிக்கு வராமல் இருக்கிறதே ரொம்ப நல்லதுன்னு நான் நினைக்கிறேன். அதாவது குறிப்பாக இன்னி வரைக்கும் இப்போ வரைக்கும் அந்த கோயிலுக்கு, கேப்டன் கோயிலுக்கு கிட்டத்தட்ட ஒரு நாளைக்கு 2000 பேர் குறைஞ்சது போயிட்டுருக்காங்க. போய் கேப்டனை தரிசிக்கிறாங்க. அங்கே அவங்க கொடுக்குற அன்னதானம் சாப்பிட்றாங்க. இதெல்லாம் வந்து அங்கே ஜாதி மதம் பார்த்தோ இல்லை இன்னார் இன்னாருன்னு பார்த்தோ எதுவும் பண்ணுறது கிடையாது. அவர் மக்களுக்கு இப்போ வரைக்குமே அவர்னால் என்ன முடியுதோ அது எல்லாருக்கும் சமமானதான். அவனால் முடிஞ்சது பண்ணிகிட்ருக்கார். இதே ஈழத்தமிழருக்கு அவர் தான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நடிகர் சங்கத்தில் இருக்கும்போதே 80 காலகட்டத்திலே அவர் அப்போவே பெரிய ஒரு உண்ணாவிரத போராட்டம் பண்ணி எல்லா நடிகரையும் ஒருங்கிணைச்சு ஒரு உண்ணாவிரதம் போராட்டம் மாதிரி பண்ணி இது பண்ணார். அது மட்டும் இல்லாமல் அம்மையார், அதாவது ஜெயலலிதா பீரியடில் வந்து பார்த்திங்கன்னா இலங்கை தமிழருக்கு இங்கேருந்து எதுவுமே போகாது, அது மாதிரி வந்து பண்ணிட்டாங்க. தமிழ்நாட்டிலேருந்து ஈழத்துக்கு எதுவுமே கொடுக்க முடியாது. அப்படி இருக்கும்போது அங்கே கொத்து கொத்தாக மக்களை கொன்னுட்டுருக்காங்க, பசியால் மக்கள் வாடிட்டு இருக்காங்க, உணவுப் பொருட்கள் இல்லை, தேவையான உடைகள் இல்லை, எதுவுமே இல்லை. இவர் மத்திய சர்க்கார்கிட்ட போய் ரிக்வஸ்ட் பண்ணி இவர் சார்பில் இங்கிருந்து உடைமைகள் அனுப்பியிருக்கார் கேப்டன். அவர் பண்ணின பல நல்ல விஷயங்கள்லாம் அந்த ஜாதி மதம்லாம் பார்க்காம தமிழன் அவர் இன்னும் சொல்லப்போனால் அந்த தமிழனுங்கிற உணர்வே ஊட்டியதே கேப்டன் தான். அவர் தான் தமிழன் என்று சொல்லடா தலை நிமிர்ந்து நில்லடான்னு சொல்லிட்டு எப்போவோ சொல்லிட்டார். அதுக்கப்புறம் இந்த சுயநல அரசியல்வாதிகள்லாம் பின்பற்றி தான் இவ்வளோ ஏங்க இந்த தமிழ் உணர்வாளர்கள்னு சொல்லிட்டு இருக்கிற குறிப்பிட்ட ஒரு இவர் இருக்கார்ல, அவரே 2006 பீரியட்ல எங்கள் கேப்டன் கூட இருந்தவர் தான். அப்படி இருந்து இன்னைக்கு தமிழ் உணர்வாளர்கள்னு சொல்லிட்டு இருக்கிற இவங்க நல்ல பண்ணாங்கன்னு சொன்னீங்கல்ல, அவங்களோட நல்லதுகளையும் எங்கள் கேப்டன் தமிழ் இல்லாதவராக நீங்கள் சொல்கிற ஒரு கேப்டன்னு அவர் பண்ண நல்ல விஷயங்களையும் இவங்க பண்ணுற நல்ல விஷயங்களையும் நீங்கள் சமப்படுத்தி பாருங்கள், அப்போ தெரியும். தமிழர் இல்லாத இவர், நான் சொல்ல அவர் தமிழ், இங்கே தமிழ்நாட்டில் தமிழ் உணர்வாளர்கள் எல்லாருமே தமிழர்கள் தான், நானும் தமிழன் தான் அப்படின்னு நான் சொல்கிறேன். மற்றவங்க என்ன தமிழன்னு சொல்கிறாங்க, அதே தான் கேப்டனுக்கும் சொல்கிறாங்க. சரியா? அவர் பண்ண நல்ல விஷயங்களும் இவங்க பண்ண நல்ல விஷயங்களும் ஒப்பிட்டு பாருங்கள். சரியா? நன்றி, வணக்கம்.